Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கண்பாளையம் அருகில் தாங்க. தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த இடம் இருக்குது. தென்னந்தோப்புங்க. 2 ஏக்கர் 30 செண்டு. இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குது. காய்ப்பில் உள்ள தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 300 தென்னை மரம் இருக்குங்க. நல்ல ஒரு அற்புதமான இடம். எப்பவுமே இந்த கிணத்துல தண்ணி வற்றாது. நல்ல ஒரு அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. பாருங்கள், இதான் கிணறு. தண்ணி வந்து உங்களுக்கு நேரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். முன்னாடி எல்லாமே வயல் ஓட்டி வச்சுருக்காங்க. பாருங்கள், இதுதான் சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸு. தென்னை மரம் எல்லாம் சுற்றிலும் தென்னை மரம் தாங்க. நிறையா பேர் தென்னந்தோப்பு கேட்டிருந்தாங்க. இது அதனால் உங்களுக்காக இந்த வீடியோ. 2 ஏக்கர் 30 சென்ட் தாங்க. தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நல்ல மண், அருமையான மண்ணுங்க. பாருங்கள், தண்ணி எப்படி வருது. 24 ஹவர்ஸ் ஃப்ரீ ஈபி சர்வீஸுங்க. நல்லா ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு அற்புதமான இடங்க. நீங்கள் முன்னாடி இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நெல் இந்த மாதிரி ஏதாவது பயிரும் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்ல மரம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நல்ல காய்ப்பில் உள்ள மரம். நல்லா பாருங்கள், பராமரிச்சிருக்காங்க. நல்லா ஒரு தோப்பை பார்த்திங்கனாவே வந்து உங்களுக்கு ஒரு இதாக தெரியும். ஒரு சின்ன இது கூட இருக்காது. நல்லா தெளிவாக பணையம் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதேமாரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலிமா வந்து விற்பனை பண்ணி தரோங்க. எல்லாமே நல்ல ஒரு அற்புதமான காய்ப்பில் உள்ள மரங்க. தார் ரோடு பாயிண்ட்லேயே தான் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நாங்கள் வீடியோ பாருங்கள். நிறையா வீடியோ இதுக்கு மேலே அப்லோட் பண்ணுவோம், பாருங்கள். உங்களுக்கு நிலம், வீடு ஏதாவது விற்பனைக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள். நாங்கள்.